வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சல்லடை போலும் ஞானிகள். சல்லடை ஞானமா? கேள்விப்பட்டதே இல்லை அல்லவா? நாம் சல்லடை மனிதர்கள் என்று சிலரை கேள்விப்பட்டதுண்டு. அதாவது அரிசியை விட்டு விட்டு தவிடை தக்க வைத்து கொள்ளும் சல்லடை போல வாழ்வின் நன்மைகளை விட்டுவிட்டு கெட்டதை சேர்க்கின்ற மனிதரின் அறிவு குறைபாடு, அதை சல்லடை மனிதர்கள் என்று சொல்வார்கள். ஆனால் அறிவிற் சிறந்த ஞானியரை எப்படி சல்லடையோடு ஒப்பிட முடியும் என்ற கேள்விக்கு சான்றோரின் வாழ்க்கையை புரட்டி பார்த்தால் இது எப்படி அவர்களுக்கு பொருந்துகிறது என்பதை நாமும் உணர்ந்து கொள்ளலாம். தங்களது துன்பத்தை பொருட்படுத்தாது மக்களுக்காகவே தமது வாழ்க்கை அர்ப்பணித்து கொண்டவர்களே மகான்கள். உயிர் நலமாக வாழ்ந்தால் போதும் என்று எந்த துன்பத்தையும் ஏற்றவர்கள். தங்கள் உயிரையும் மக்களுக்காகவே அர்ப்பணித்தவர்கள். பெய்ய கண்டும் நஞ்சுண்டு அமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர் என்றார் வள்ளுவர் பெருந்தகை. அதாவது சாக்ரடீஸ் வாழ்ந்த காலத்திற்கு பின் 500 ஆண்டுகள் கழித்து வந்த மகான் வள்ளுவர் பெருந்தகை. இவர் சாக்ரட்டிஸ்க்காகவே எழுதிய குறள் இது என்கிறார் வேதாத்ரி மகரிஷி. எப்படி என்றால், சாக்ரடீஸ் அவர்கள் இளைஞர்கள் மத்தியிலே ஆன்மீக போதனைகளை செய்வார். அவருடைய முக்கியமான கருத்து என்ன என்றால், அவர் சொன்னார் இவர் சொன்னார் என்று எதையும் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். எவர் சொன்ன சொல்லானாலும் அதனை உந்தன் இயல்பான பகுத்தறிவால் எண்ணிப்பார் என்று சிந்தனையை தூண்டிவிடுவார். அன்றைய மதவாதிகள் இவருடைய ஆன்மீக தூண்டுதலை பார்த்து தங்களது வாழ்வு பறிபோகுமே என்ற அச்சத்தில் இவரை கொல்வதற்கு திட்டமிட்டு மன்னரிடத்திலே பொய் வழக்கு பதிந்தார்கள். ஆனால் மன்னருக்கு இதிலே உடன்பாடு இல்லை. எனவே அவர் கருணையோடு சாக்ரட்டிஸை மன்றாடினார். இவர்கள் சொல்வதை சரியென்று ஒத்துக்கொள்ளுங்களேன், தண்டனையிலிருந்து தப்பிவிடலாமே.
என்று மன்றாடினார். ஆனால் சாக்ரடீஸ் நிதர்சனமாக சொன்னார், நான் எனக்குள் உரைகின்ற தெய்வத்தின் குரலைத்தான் பேசிக்கொண்டிருக்கிறேன். அதற்கு முரணாக என்னால் செய்ய முடியாது. அதைவிட நீங்கள் எனக்கு அளித்திருக்கின்ற இந்த கோனியம் விஷத்தை அருந்தி சாக வேண்டும் என்ற தண்டனை எனக்கு இனிமையானது என்று கூறிவிட்டு அந்த விஷத்தை அருந்தி உயிர் நீத்தார். அதுதான் பெயக்கண்டும் நஞ்சுண்டு அமைவர், நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். மக்கள் நன்மைக்காக உயிர் நீத்தவர் சாக்ரடீஸ். அடுத்து 2024 வருடங்களுக்கு முன் வாழ்ந்த இன்னொரு ஞானி இயேசுபிரான். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன், ஆத்ம சாந்தி அடையுங்கள். அதாவது பாவிகளே இங்கே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன், பாவத்தை என்னிடம் தாருங்கள், நான் சுமக்கிறேன், நீங்கள் சுகம் பெறுங்கள் என்று வருந்தி வருந்தி அழைத்தார். துன்பப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களுக்கு அதர்மத்தின் பலனான நோய்களும் பிரச்சனைகளும் குழப்பமும் சிக்கல்களும் வந்தே தீரும். வாழ்க்கை சுகமாயிருக்காது. ஆனால் எனக்கு நோய்கள் வேண்டும், பல்வகை பிரச்சனைகள் வேண்டும் என்று யாரும் பிரார்த்திப்பது இல்லை. மனிதன் மட்டுமல்ல, எந்த ஜீவனின் நாட்டமும் சுகத்தை துய்ப்பதுதான். ஆனாலும் ஏன் மக்கள் துன்பத்தில் துடிக்கிறார்கள் என்ற காரணத்தின் விளக்கிச் சொல்ல வேண்டியது ஒரு குருவின் கடமை. அதை கேட்டு பயன் கொள்ள வேண்டியது மக்களின் கடமை. இயேசுபிரானின் நோக்கம் பாவத்தை தீர்ப்பதற்கான வழிகளை போதிப்பது. அதை ஏற்றுக்கொண்டால் அந்த மனிதனுக்கும் இயேசுவுக்கும் இடையிலே ஒரு குரு சிஷ்ய உறவு ஏற்படுகிறது. அப்போ குருவின் கடமை என்ன என்பது இன்னொரு வசனத்தில் சொல்கிறார். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் சீவனையே கொடுப்பான் என்கிறார். அதன்படி இயேசுபிரான் சிலுவையில் அறையப்பட்ட போதும், பிதாவே, இவர்கள் தாங்கள் என்ன செய்கிறோம் என்பதை அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று தன்னை தன் உடல் மீது ஆணி எடுத்து துன்புறுத்தலுக்காக அவர் பிரார்த்தனை செய்தார். அந்த மனப்பக்குவம், அந்த அறிவின் பக்குவம் ஞானியரின் இயல்பு.
மூன்றாவதாக, இயேசுபிரானுக்கு பிறகு 600 ஆண்டுகள் கழித்து அவதரித்தவர் நபிகள் நாயகம். மக்களை மேம்படுத்த திருக்குரானை அருளி போதனைகளும் செய்து கொண்டிருந்தார். ஒரு கட்டத்தில் எதிர்ப்பு கிளம்பி மெக்கா மதினா நகரங்களில் அவர் துரத்தப்பட்டு கல்லால் அடித்து கொல்லப்பட்டார். நான்காவதாக, 1823ஆம் ஆண்டு அக்டோபர் 5ஆம் நாள் அவதரித்த வள்ளல் பெருமான். அவர் போதித்த அத்வைத கருத்துக்களும் மதங்களின் மூட நம்பிக்கைகளை எதிர்த்து உரையாற்றியதும் அன்றைய மதவாதிகளை எரிச்சல் பட வைத்தது. சுமார் 40 வயதிலேயே ஏற்பட்ட அவரது முடிவு இன்றைக்கும் சர்ச்சைக்குரியதாக இருக்கிறது. ஐந்தாவதாக, 1863ஆம் ஆண்டு ஜனவரி 12ஆம் நாள் அவதரித்த விவேகானந்தர் வள்ளலாரை போன்றே வங்கத்தில் கர்ஜித்த அத்வைத கோட்பாடு மற்றும் 100 இளைஞர்கள் கிடைத்தால் இந்த உலகத்தையே மாற்றிவிடுவேன் என்ற சூளுரை அவரை 39 வயதிலேயே முடித்து வைத்தது. ஆறாவதாக, 1882ஆம் ஆண்டு டிசம்பர் 12ஆம் நாள் அவதரித்த மகாகவி பாரதியார் எழுதிய புரட்சி கவிதைகள், அதில் வெளிப்பட்ட அனல் தெறிக்கும் கருத்துக்கள் அவரை சார்ந்தவர்களையே எரிச்சல் பட வைத்தது. ஏன்? ஒரு 4 வரிகளை சொல்கிறேன் பாருங்கள். சூத்திரனுக்கு ஒரு நீதி, தண்ட சோறுண்ணும் பார்ப்புக்கு வேறொரு நீதி, சாத்திரம் சொல்லிடுமாயின் அது சாத்திரம் அன்று சதி என்று கண்டோம். இப்படி எழுதினால் விட்டு வைப்பார்களா? 39 வயதில் முடித்தே விட்டார்கள். அடுத்து 1911ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 14ஆம் நாளில் அவதரித்த மகான் பகவான் வேதாத்திரி மகர்ஷி அவர்கள். இவர்களது அத்வைத கருத்துக்களும் அவர் நடத்துகின்ற அகத்தாய்வு வகுப்புகளும் கடவுள் நம்பிக்கையை வைத்து மக்களை ஏய்க்கும் பலருக்கு ஆத்திரமூட்டியது. பில்லி சூனியம் முறையில் முடித்து வைக்க பார்த்தார்கள். மகரிஷிக்கும் இந்த வித்தைகள் தெரிந்திருந்ததால் அவர் தன்னை காத்து கொண்டார். ஆனாலும் ஒரு நாள் மட தலைவர் ஒருவர் ஆழியார் வந்து, ஆதிசங்கரரே ஒரு கட்டத்தில் தான் பிரம்மத்திற்கு சூத்திரம் எழுதினார். அப்படிப்பட்ட உயர்ந்த பிரம்ம ஞானத்தை நீங்கள் பெண்களுக்கும் தருகிறீர்களே, சரியா என்று கேள்வி எழுப்ப மகர்ஷி அதற்கு விளக்கம் அளித்தார்.
ஒவ்வொரு பிரம்மஞான பயிற்சியின் போதும் மகர்ஷி அவர்கள் அன்பரிடத்தில் ஒரு காணிக்கை கேட்பார். பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, ஒருதாள் மனப்பான்மை, வஞ்சம் என்ற இந்த 6 தீய குணங்களை எனக்கு குருதட்சணையாக கொடுத்துவிட்டு நீங்கள் நிறைவாக சுகமாக வாழுங்கள் என்று சொல்லிவிட்டு சிரித்து கொண்டே சொல்வார். தானம் தந்ததை திருப்பி வாங்கக்கூடாது தெரியுமா என்பார். என்ன பொருள்? மீண்டும் நாம் இந்த அருகுண வாசத்தில் சிக்கக்கூடாது என்ற பொறுப்புணர்ச்சியை நமக்கு நினைப்படுத்துவார். ஆனால் துணிந்து நமது தீய குணங்களை கொடுத்துவிட நமது பழக்கப்பதிவுகள் விடாதே. பயிற்சியின் மூலம்தான் அந்த பக்குவத்தை பெற முடியும். மகான்கள் நமது பாவத்தை சம்பளமாக கேட்கிறார்கள். அதற்கு பதிலாக புண்ணியத்தை இலவசமாக கொடுப்பதற்கு அவர்கள் தயாராகவும் இருக்கிறார்கள். ஆனால் வாங்கிக் கொள்கின்ற பக்குவத்திலே நாம் இல்லை என்பது நமது துர்பாக்கியம். நன்மையை பிறர்க்களித்து நட்டத்தை தாங்கியேற்றி இன்புறுவார் இயேசு நிலை உணர்ந்தோர் என்பார் மகர்ஷி. கண்ணதாசன் ஒரு பாடலை சொல்லுவார். பாஞ்சாலி உன்னிடத்தில் சேலை கேட்டாள், அந்த பார்த்தனவன் உன்னிடத்தில் கீதை கேட்டான். நான் இருக்கும் நிலையில் உன்னை என்ன கேட்பேன், இன்னும் நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன் என்றார். இப்படி ஆதிசங்கரர், சாக்ரடீஸ், இயேசுபிரான், நபிகள், வள்ளலார், விவேகானந்தர், பாரதியார், வேதாத்திரி மகர்ஷி போன்ற பல சான்றோர் சல்லடை ஞானிகளே. அதாவது தங்களது வாழ்வு என்ற சல்லடையில் துன்பங்களை தேக்கிக் கொண்டு நன்மைகளை மக்களுக்கு நன்கொடையாக்கியவர்கள் சல்லடை தான் இவர்கள். சரி, இப்படிப்பட்ட மகான்களுக்கு நாம் கொடுத்தது என்ன? ஏற்கனவே 6 நிகழ்ச்சிகளை நான் காட்டினேன். இதை பற்றி வள்ளுவர் என்ன சொல்கிறார் என்றால், இடும்பைக்கு கொள்கலம் கொள்ளோ, குடும்பத்தை குற்றம் மறைப்பான் உடம்பு. என்ன பொருள் என்றால், ஒரு 2500 ஆண்டு சரித்திரத்தை நாம் திருப்பி பார்க்கின்ற போது மக்களுக்காகவே தம்மை அர்ப்பணித்து கொண்ட ஞானிகள் பெரும்பாலும் அகால மரணத்தையே சந்தித்திருக்கிறார்கள். 40 வயதுக்குள் அகால மரணத்தையே சந்தித்திருக்கிறார்கள். நஞ்சு, சிலுவை, சிறை, கல்லடி மற்றும் நய வஞ்சகத்தால் உலக நலம் நாடிய நல்லோரை இந்த உலகம் துன்புறுத்தியதே. உலகுக்கு நன்மை தர நினைத்த அவர்களது உடம்பு துன்பங்களை கொட்டி வைக்கும் பாத்திரமா என்ன என்று ஆதங்கப்பட்டார் வள்ளுவர் பெருந்தகை.
சரி, நம்ம கதைக்கு வருவோம். நல்ல குடும்பங்களில் ஒரு தாய் தந்தையின் வாழ்க்கையும் சல்லடைதான். ஆனால் ஞானம் இல்லாத சல்லடை. எப்படி என்றால், நாம் எவ்வளவு பிரச்சனைகளை சந்தித்தாலும் துன்பங்களை அனுபவித்தாலும் நமது குழந்தைகள் நாம் பெற்ற துன்பங்களை பெறக்கூடாது, அவர் சுகமாக வாழ வேண்டும் என்று தானே ஒவ்வொரு பெற்றோரும் தங்களது குழந்தைகளை நல்ல முறையிலே வளர்த்து உயர்ந்த பள்ளி கல்லூரியில் கல்வி பயிற்றுவித்து ஊரெல்லாம் தேடி நல்ல வாழ்க்கை துணை தந்து கடைசி காலத்தில் சொத்துக்களையும் தந்து செல்கின்றாரே, அந்த பெற்றோரின் வாழ்க்கையும் ஒரு சல்லடை தானே. துன்பங்களை தாங்கள் ஏற்று நன்மைகளை சந்ததிக்கு தகுந்த பெற்றோரும் சல்லடை தானே. கணவன் மனைவி ஞானமில்லாத சல்லடைகள் தானே. என்ன கடைசி காலத்தில் பிள்ளைகள் கவனிக்கவில்லை என்றால் புலம்புவார்கள். நம்மை போல் ஓரளவாவது ஞானம் பெற்றவர்கள் அதையும் நமது வினை பயன் என ஏற்று பிள்ளைகளை சபிக்காமல் வாழ்த்துவார்கள். வாழ்ந்து பார்ப்போம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.